Welcome to Vijay Updates. Jodi are you ரெடியில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்குத்து ரவுண்டு. இந்த ரவுண்டில் வந்து இன்றைக்கி நாலு ஜோடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பர்ஃபார்ம் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தா கீஷல், அவினாஷ். இவங்க ரெண்டு பேருமே வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து ஜட்ஜஸ் வந்து க்ரீன் லைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா விஜய். ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் வந்து பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ரம்பா ஸ்ரீதேவிலாம் வந்து ஏந்திரிச்சு வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து செட்டுக்கு வந்து ஸ்ரேயாவோட அப்பா வந்து வந்திருந்தாங்க. அவரும் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கி கொடுத்துருந்தாரு. இவங்களுக்கு வந்து க்ரீன் லைட் வந்து கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அண்டு ஹர்ஷிதா. இவங்களும் வந்து சூப்பராக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹர்ஷிதா வந்து போன எபிசோடில் தான் புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து க்ரீன் லைட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, சாண்டி மாஸ்டர் வந்து அவருக்கு வந்து அந்த ஃபயர் பேக் பர்ஃபார்மன்ஸ், அந்த ராட்சச வெடி அதை வெடித்து அவங்க அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணிகுமாரி அண்ட் அபினவ். இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது. பட் ஆனால் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மிஸ் ஆகிடுச்சு இவங்களுக்கு ஜம்பிங்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து எல்லோ லைட் தான் வந்து இந்த வாரம் வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆடி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கிடைச்சது வந்து எல்லோ லைட்டு தான். நெக்ஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து பிரதீப், பிரியங்கா. இவங்களும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் இவங்களுக்கும் வந்து கிடைச்சது வந்து எல்லோ லைட்டு தான். நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் உள்ள பர்ஃபார்மன்ஸ் பற்றி நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம்.